Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய Peralai சேனல்ல ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட போறோம்.
வெளியிடுங்க.
பேரலையினுடைய செய்தி பிரிவு ஆசிரியராக சந்தோஷ் அவர்களை நியமிக்கிறேன். அவர் indrakumar அவர்களுடைய indrakumar அவர்களுடைய கரத்தை அவர் வலுப்படுத்துவார்.
இப்ப நானே செய்தியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படி
நான் வலுப்படுத்துறதுக்கெல்லாம் யாரும் கேட்கல, நானே செய்தியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க அறிவிங்க, எனக்கு என்ன?
அறிவிக்கிறத கேட்டு இஷ்டம்னா இருங்க, இல்லைன்னா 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 விடு,
நான் திருமங்கலத்தில் தெலுங்கர் தெருவுல தனி அலுவலகம் வச்சிருக்கிறேன். அதனுடைய எண் 625706.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
இதுல தொடர்பு கொள்ளுங்க. என்னை தனியா வந்து சந்திக்கலாம்.
இது நான் பொறுப்பாசிரியரா இருக்கிற சேனல்,
என்னைய தனியா வந்து சந்திங்க, நம்ம பேசுவோம்.
இது நான் எடுக்கிறது தான் முடிவு. இந்த சேனல் என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. இஷ்டம் என்றால் இருங்கள்,
என்னடா நடக்குது இங்க?
இல்லை என்றால் விடுங்கள். என்ன சரி சரின்னா புரியலையே.
நீங்க பாட்டுக்கு அறிவிங்க, எனக்கு என்ன? நான் யாரு கேட்டா துணை பொறுப்பு?
இது ஒரு கட்சி.
பாமகவின் பாம் அசத்துங்கள்.
அப்பாவும் மகனும் Kane versus Undertaker fighter 90s கிட்ஸ்கள் பார்த்திருப்பீங்க.
இன்னைக்கு வந்து
அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஃபைட்டு,
ஆஸ்திரேலியாவில வந்து இன்னைக்கு பாக்ஸிங் டே டெஸ்ட் நடக்குது. இதாண்டா உண்மையான பாக்ஸிங் டே. வந்து பாடுறா பாண்டிச்சேரிக்கு.
அதுவும் பாண்டிச்சேரியில
என்ன சாப்பிட்டாங்கன்னு தெரியல, அடிச்சுக்கிட்டு வருறாங்க.
மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வு ஒன்று நடந்தேறி இருக்கிறது. பாண்டிச்சேரியில் புது ஆண்டை வரவேற்கும் விதமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக,
புது ஆண்டை வரவேற்பு விதமாக பார்ட்டியா
இல்லைங்க கட்சி செயற்குழு பொதுக்குழு கூட்டம், சிறப்பு பொதுக்குழு கூட்டம்.
புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு சிறப்பா நடத்திட்டாங்க.
அப்பா பையனா இருக்கிறீங்கன்னா வீட்டுக்குள்ள சண்டை போடலாம், அதை எதுக்கு கொண்டு வந்து மேடையில வச்சு இவ்வளவு பெரிய ஓகே. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து மிகப்பெரிய ஆகப்பெரும் ஜனநாயக அமைப்பு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அண்ணன் சீமான் போல உரையாற்றுகிறேன். என்னுடைய தந்தை அப்பா Ramadoss அவர்களுடைய கட்சியை வந்து அவர் எவ்வளவு ஜனநாயக பூர்வமா நடத்துறாரு அப்படிங்கிறது.
அவருக்கும் உனக்கும் 10 வயசு தானே வித்தியாசம்.
அவர் உனக்கு அப்பா அண்ணன்னு சொன்னா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு. சரி, ஒரு 10-15 வயசு ஏஜ் டிஃபரெண்ட்
இல்ல வயசு கூட இருக்கும், இருந்தாலும் ஒரு அவருக்கு வயசாயிருச்சுன்றதை நம்ம பதிவு பண்ணணும்.
உண்மைதானே. அவரு பேசியது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவிற்கு யாருமே எதிர்பார்க்காததெல்லாம் கிடையாது. எல்லோருக்குமே தெரியும் அன்புமணி அவர்களுக்கும் Ramadoss அவர்களுக்கும் ஒரு ஃபைட் அப்படிங்கிறது ஆரம்பத்துல இருந்தே இருக்கு.
இந்த ராயல் ரம்பிள் ரொம்ப நாளா திண்டிவனத்துல நடந்துகிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு பாண்டிச்சேரியில அரங்கேத்திட்டாங்க.
ரெஸ்லிங் மேனியா ஏன் அவ்வளவு தூரம் கடந்து போய் அதை இது பண்ணாங்கன்னு தெரியல. அதுவும் பனையூர்ல போய் ஏன் நீங்க ஆபீஸ் ஓபன் பண்ணீங்க? பனையூருங்கிறதே அரசியல் வரலாற்றுல ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கான அடையாளம்.
ஆமா,
அங்க போய் நம்ம கட்சி ஆபீஸை வச்சோம்னா யாராவது வருவாங்களா போவாங்களா அப்படிங்கிறது தான்.
இவர் மூணாவது தெரு,
இவர் வந்து 3வது தெரு, அண்ணன் இருக்கிறது வந்து 8th avenue, 8வது தெரு கிடையாது.
எட்டாவது தெரு.
அவென்யூல வந்து 1 2 3ன்னு ஆர்டர் படி இருக்கு. அதுக்கு இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு.
பக்கம்தான்.
பக்கம் தான், அது நடந்தும் போயிடலாம். பீச்சில் வாக்கிங் போற மாதிரி தானே அது. ஈசிஆர் ரோட கிராஸ் பண்ணா இந்த பக்கம் இருக்கு, இவர் இது இந்த பக்கம் இருக்கு.
எப்படி காலையில வாக்கிங் போறப்ப தம்பி சிகரெட்டு பிடிக்காத, அதுக்காண்டி அங்க ஆபீஸ் போட்டிருப்பாங்க போல.
ஒரு ரெண்டு பேருக்கும் நடந்த விஷயம் தான். இதுல ரொம்ப முக்கியமானது நியாயம், தர்மம், அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். கேள்வி அப்படிங்கிறது வந்து அன்புமணி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த விமர்சனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எதில் தொடங்குகிறது இந்த பிரச்சனை அப்படின்னா, Ramadoss அவர்கள் தன்னுடைய கட்சியின் நலனுக்காக ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். 50 தொகுதிகளில் 100 பேர் வீதம் அன்புமணி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு ஆட்கள் வேணும். அதே போல இளைஞர் அணி சங்கத்திற்கு, இளைஞர் சங்கத்திற்கு தலைவராக நாம வந்து ஒரு முக்கியமான நபரை நியமிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மூத்த மகளுடைய மகன்,
அதுல காந்தியின் மகன் பரசுராமன் முகுந்தன்.
பேரன், அவருடைய Ramadoss அவர்களுடைய பேரன், அவருடைய பெயரை அறிவிக்கிறாரு. இதுல சோகம் என்னன்னா, அவரு அந்த நிகழ்ச்சியில பொறுப்பெடுப்பதற்காக மேடைக்கு அழைக்கப்படும் போது அவரே மேடைக்கு வரல. அவர் மேடைக்கு வரல அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மீட்டிங் நடக்கும்போது கூட பொறுப்பு அறிவிக்கிற நிகழ்ச்சிக்கு கூட வராதவரை போய் நீங்க பொறுப்புல போட்டு என்ன பண்ண போறீங்க?
இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல, இப்ப Ramadossக்கும் அன்புமணிக்கும் ஃபைட் ஆக போகுதுன்றது உள்ள வரும்போதே எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே,
அன்புமணி ரசிகர்கள் வந்து ஐயா Ramadoss வண்டியவே 10 நிமிஷம் மறியல் பண்ணி அனுப்புறாங்க.
ஆமா
அப்ப முகுந்தன் வந்தா முகுந்தன் நிலவரம் என்னன்றதையும் யோசிக்க வேண்டியது இருக்குல்ல.
கரெக்டு. ஆனா ஐயா நிறுவனர் Ramadoss ஐயாவுடைய பேரனை வந்து அப்படி எதுவும் அத்துமீறி எதுவும் பேசிட முடியுமா என்ன?
Ramadossே வந்து பாருன்றாங்க, அப்புறம் பேரனுக்கு என்ன மரியாதை?
அது சரி, ஆனாலும் கரவொலி அப்படிங்கிற சத்தம் இருக்கத்தானே செய்தது.
ரெண்டு பேருக்கும் ஃபயர் விடுறாங்க. இப்ப இதுல வந்து நான் முழுக்க முழுக்க Ramadoss தரப்பு.
எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. நான் வந்து அன்புமணி அவர்களுடைய சைடு தான்.
ஏன்னா நீங்க கட்சி அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த குடும்பம் நாசமா போகணும், அதுதானே அவன் விருப்பம்.
இல்ல, லாஜிக்கலாவே நம்ம இப்படி ஒரு கேள்வி கேட்போம். நீங்க வந்து பாமக என்கிறது ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய நிறுவனர் தான் Ramadoss, ரைட்?
ஆமா ஆமா, anbumani ramadoss.
தலைவர் யாரு? ஒரு கட்சிக்கு நிறுவனரா இருக்கிறீங்க, ஒரு கம்பெனிக்கு நீங்க நிறுவனரா இருக்கிறீங்கன்னா ஒரு ஓரமா இருங்க. உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டு நீங்க தொடங்கி வச்சீங்க, அவ்வளவுதானே. கட்சியை நடத்துறதுல இருக்கக்கூடிய நேக்கு போக்குகளும் நலிவு சுழிவுகளும் லாப நட்டங்களும் நடத்தக்கூடிய தலைவருக்கு தான் தெரியும். நீங்க ஓனரா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டியே அதை வந்து மொத்தமா பொறுப்பு கொடுத்தவர்கிட்ட வந்து இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்க பறிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து சரி கிடையாது.
இல்ல நீங்க கட்சியோட லாப நட்டங்கள்னு சொல்றீங்க, தனிப்பட்ட லாப நட்டங்கள்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். அன்புமணி மேல சிபிஐ வழக்கு இருக்குது, அதிகாரத்துல எப்படியாவது தொத்திக்கிட்டு இருந்தா மட்டும்தான் தன்னை காப்பாத்திக்கிற முடியும்ன்ற நெருக்கடி இருக்குது. கட்சியில மணிக்கு பொறுப்பு கிடைச்சா எனக்கு என்ன, வடிவேல் ராவணனுக்கு பொறுப்பு கிடைச்சா எனக்கு என்ன, எனக்கு பொறுப்பு என்ன அப்படின்றது மட்டும்தான் என்னோட கவலை. இன்னைக்கும் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணன் இருக்கிறாரு, அவர் வந்து Ramadoss பக்கம் தான் இருக்கிறாரு. கட்சியினுடைய கௌரவ தலைவராக gk mani இருக்கிறாரு, சட்டமன்ற குழு தலைவராக இருக்கிறாரு, அவரு Ramadoss பக்கம் தான் இருக்கிறாரு. வன்னியர் சங்க தலைவர் இருக்கிறாரு, அவர் வந்து Ramadoss பக்கம் தான் இருக்கிறாரு. அப்ப கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளினுடைய தொகுப்பு வந்து Ramadoss இன் பக்கம் தான் இருக்குல்ல.
ஒரு நிர்வாகிகளை வச்சுக்கிட்டா மட்டுமே அந்த கட்சியை வளர்த்தெடுத்துற முடியும்னு நம்புவது, அதுவும் இந்த காலத்துல அப்படி நம்புவது மோசமானது.
அது நீங்க எடப்பாடியை மனசுல வச்சுட்டு அதை சொல்லலாம்.
எல்லாருக்கும் பொது அதுதானே, கட்சிங்கிறது அதுதானே. தொண்டர்கள் யாருக்காக வேலை பார்க்க ஆரம்பித்தார்கள்? இப்ப இருக்கக்கூடிய 5% வாக்கு அப்படின்னு அவங்க கிளைம் பண்றது, அவங்க மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிறதனுடைய பிரதிபலனாக அவர்களுக்கு கிடைத்தது. அன்புமணியை பிரதானமாக பிரச்சார நபராக வைத்து அவர்களுக்கு கிடைத்த வாக்கு. அப்ப அந்த கட்சியினுடைய தலைவர் என்பவர் அவர்தான்.
இல்லை, 20 ஆண்டு காலமாக 10.5 15% தொடர்ந்து வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக ஒரு கலவரங்களையும் தொடர் பிரச்சாரங்களையும் செய்தது Ramadoss இனுடைய முன்னெடுப்பு தான். அதை பற்றி அன்புமணிக்கு இருக்கிற அக்கறையை விட Ramadoss இனுடைய அக்கறை தான் அதிகம்.
இருக்கட்டும், தப்பு இல்ல.
அந்த ஐடியா தானே இன்னைக்கு இந்த 5% கொடுத்தது.
அது உங்களுக்கு அப்படிதான் நீங்க நினைக்கிறீங்க. அந்த ஐடியாவை தாண்டி மதவாத சாதியவாத எண்ணம் கொண்ட இளைஞர்கள் இன்னைக்கு அந்த கட்சியில இந்த வாக்கு சதவீதமா இருக்கிறதாக அவங்களே டிக்ளேர் பண்றாங்க.
இல்ல, அதுல இருக்கிறவர்களுக்கு சாதியவாதம் இருக்கிறது அப்படின்றத மறுக்கல.
ஆமா,
ஆனா இதுல Ramadoss உம் அன்புமணி வேறுபடுற இடமா நான் பாக்குறது, Ramadoss உக்கு ஒரு விஷயம் கிளியரா தெரியுது, நம்ம சாதி வெறி உண்ட ஒரு குரூப்பை வந்து உருவாக்கிட்டோம், சத்திரிய வெறி ஊட்டிட்டோம், இவங்களை கொண்டு போய் நேரா பிஜேபியில விட்டா
டாட்டு குதி அப்பா அப்பா.
அதனுடைய படை தளபதியே வந்து anbumani ramadoss தான்.
ஆமா,
இப்படி உருவாக்கிட்டோம், இதை கொண்டு போய் பிஜேபியில விட்டோம்னா அது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்காது, அது பெரிய வேற ஒரு வெறி கும்பலா மாறிடும். நம்ம கட்டுப்பாட்டுல இது இருக்கணும் அப்படின்னா அதிமுகவோட போறதான் சேஃப்னு Ramadoss நினைக்கிறாரு.
நீங்க முதல்ல யார் கட்டுப்பாட்டுல இருக்கீங்க? Okay, ஒத்துக்கிறேன்.
What do you mean?
ஆமா, Ramadoss யார் கட்டுப்பாட்டுல இருக்கிறாரு?
அவரு தன்னிச்சையா முடிவெடுப்பார்.
அவரெல்லாம் தன்னிச்சையா முடிவெடுக்கிற இடத்துல அவரே கிடையாது. அவருடைய வயதும் அதற்கு ஒத்துழைக்கல, அவருடைய உடலும் அதற்கு ஒத்துழைக்கல, மனமும் அவருக்கு ஒத்துழைக்கல.
இன்னைக்கு அவர் பேசுனதை கேட்டுக்கிட்டா இருக்கீங்க.
ஒவ்வொரு முறையும் தேர்தல் முடிவுகளை இவர் தானே எடுத்தாரு. இவர் கடந்த காலங்களில் தவறு செய்து விட்டோம்னு இப்ப வரைக்கும் டிக்ளேர் பண்றாருன்னா இவருடைய முடிவு தானே எடுத்திருக்கிறாரு.
இல்ல, சட்டமன்ற தேர்தல்ல அவர் எடுத்த முடிவு தான் அதிமுகவுக்கு 10.5ன்றத ஒரு கிரீடமா சூட்டி அதன் மூலமா ஒரு பெரிய அறுவடை நடந்தது. நாடாளுமன்ற தேர்தல்ல
அதால் அந்த மக்களுக்கு பலன் கிடைத்ததா?
இல்ல
அந்த மக்கள் ஏமாற்றம் தானே பட்டார்கள்.
இப்ப ஏமாற்றப்பட்டார். நான் வந்து மக்கள் பெர்ஸ்பெக்டிவ் உள்ள வரல, வாக்கரசியல்ல இவர் தன்னை என்னவா நிரூபிச்சுக்கிறாரு அப்படின்ற இடத்துல இருந்தா பேசுறோம். மக்களை ஏமாத்துறா ரெண்டு பேரும் சேர்ந்தானே ஏமாத்துறாங்க. இதுல என்ன புதுசா வேடிக்கை காட்ட வேண்டியது இருக்கு?
அந்த பிரிவிலேஜ் அவர்களுக்கு எப்படி கிடைக்குது? அதை பத்தி தானே பேசணும். இப்ப ஐயா Ramadoss அவர்கள் மிக மூத்த அரசியல் தலைவர்.
ஆமா,
இதற்கு முன்னாடி அம்பேத்கருக்கு செலவு வச்சாரு, மார்க்ஸ பேனர்ல வச்சிருக்கிறாரு, பெரியார் குறித்து பேசினாரு, சமூக நீதி காவலர்னு அவருக்கு ஒரு பட்டம் இருந்தது. இதெல்லாம் அவருடைய கடந்த கால வரலாறின் அடிப்படையில் அவர் இன்னும் இருக்கிறாரு, ஆக்டிவான பாலிடிக்ஸ்ல இருக்கிறாரு. அவருக்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கிற மரியாதையை அந்த கட்சியை அடுத்த 20 ஆண்டுகளுக்கு வழிநடத்தக்கூடிய அளவிற்கான மரியாதையாக கொடுப்பது அப்படிங்கறது அந்த பாமக தொண்டர்கள் ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லையே. நான் இன்னும் ஆழமா சொல்றேன்,
20 வருஷம் ராஜ்யசபா எம்பியா போறதுக்கு கட்சி நடத்துறதுக்குன்னு சொல்லாதீங்க.
அது அவர் பையனுக்கு தானே கொடுக்கிறாரு, அது வேற. நான் என்ன கேட்கிறேன், இப்ப வெளிப்படையாக அவர் வந்து மேடையில் சொல்லிவிட்டார், நான் என்னுடைய அலுவலகத்தை புதுசா வச்சிருக்கிறேன், அங்க வந்து பாருங்க அப்படின்ற மெசேஜ் அவர் கொடுத்ததற்கு காரணம், யார் யாரெல்லாம் இன்றிலிருந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாத்துக்கோங்க, திங்கக்கிழமை அறிவிப்பு வரும் வரை எத்தனை பெரிய தலைகள் அன்புமணி அவர்களை சந்திப்பதற்கான முயற்சி எடுப்பாங்க, எத்தனை பேர் கட்சிக்குள்ள இருந்து கிளம்பி போவாங்க அப்படிங்கிறத தன்னுடைய தந்தைக்கு அவர் காட்ட விரும்பி இருக்கிறார்.
சரி, அன்புமணி பாஜக கூட்டணி வைக்கணும்னு விரும்புறாரு. இது அந்த கட்சிக்கு நல்லதா கெட்டதா?
ஆமா, அதை பத்தி எனக்கு என்ன கவலை?
அந்த கட்சி அழியணும்.
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
இது என்ன பொருட்டா இருக்கு?
அதை பத்தி எனக்கு, நான் ஒரு ஊடகவியலாளரா எனக்கு அது எந்த கவலையும் கிடையாது. அவர் யாரோட வேணாலும் கூட்டணி வைக்கட்டும், வைக்காம போட்டோம், அவருடைய கட்சிக்கு முடிவெடுப்பதற்கு உண்டான சகல உரிமையும் அந்த கட்சியினுடைய தலைவருக்கு இருக்கு, தலைவருக்கு தான் உண்டு.
பொதுச் செயலாளருக்கு தான் உண்டு.
அவங்க கட்சியில பொதுச் செயலாளர் டம்மி, மித்த கட்சிகள் மாதிரி பொதுச் செயலாளர் கிடையாது. பொதுச் செயலாளருக்கு பவர் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சினா திமுகவுக்கு பொதுச் செயலாளர் தான் பவர்னு சொல்லுவீங்களா? திமுகவுக்கு தலைவர் தானே?
அப்கோர்ஸ் பொதுச் செயலாளர் தான் முடிவெடுக்க முடியும்.
ஆமா, ஆஹா, தலைவர் தானே முடிவு எடுக்கிறாரு. பொதுச் செயலாளர் பேடு லெட்டர்ல வரும், முடிவு யார் எடுக்கிறா? தலைவர் தானே எடுக்கிறாரு. இங்கேயும் தலைவர். நீங்க கொடுத்தீங்களா இல்லையா பெரியவரே, நீங்க போய் சொல்ல மாட்டீங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. அடுத்த அன்பு இப்பயுமே கூட நீங்க போட்ட பொறுப்பை என்கிட்ட கண்ட்ரோல்ல எனக்காக உதவி செய்யணும்னு நீங்க கேட்டீங்களா? கிடையாது. மாறாக அன்புமணி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காகத்தான் வரணும்னு சொன்னீங்க. Which means Anbumani அவர்களுக்கு தான் கட்சியில் பவர்.
ஒரு காலத்துல நானோ என்னோட குடும்ப உறுப்பினர்களோ கட்சியில பதவிக்கோ பொறுப்புக்கோ வந்தா நடு ரோட்டில் நின்று சாட்டையால் அடித்துக் கொள்வேன் அப்படின்னு அறிவித்த நபர்
அந்த அந்த யதார்த்தத்திலிருந்து தான் அன்புமணி அவர்களும் கேட்டாரு. ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர்னு படம் வந்தது போல ஒரு ஆக்சிடென்டல் அரசியல்வாதியா நான் மாறி வந்துட்டேன்.
எது ராஜ்யசபாவுக்கு?
ஆமா, அவர் ஒத்துக்கிறாரு. இப்ப எப்படின்னா இன்னொருத்தர் குடும்பத்திலிருந்து வரணுமா, காந்திய அக்காவுடைய பையனை வந்து இப்ப போட வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு குடும்ப அரசியல் வாரிசு அரசியலை எதிர்த்து பேசக்கூடிய தகுதியும் திறமையும் வாய்க்கப்பட்டவராக அன்புமணி அந்த மேடையில ஜொலித்தார். பார்க்கலாம் நீங்க.
சங்கமித்ராவுக்கு Posting போட்டா சும்மா இருந்திருப்பேன். அதானே சௌமியா அன்புமணியை போட்டியிட வச்ச போது அது வாரிசு இல்ல, பக்கத்திலே அடுத்த சீட்டு அவங்க தான், சௌமியா தான்.
அவர் எதிர்பார்த்தது கூட அங்கதான். அது அக்காவோட பையனுக்கு கிடைக்கிறது அவருக்கு பிடிக்கல.
தன்னோட மகளுக்கு கிடைச்சிருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு.
அது வந்து உண்மையிலே அது நல்லதும் கூட தான் என்னைய கேட்டா. ஏன்னா தேர்தல் கேம்பெயின் ஒர்க்ல வந்து அவங்க 3 பேர் தான் வேலை பார்த்தாங்க, நாம அவங்கள தான் பார்க்க முடிந்தது.
இவங்க எப்படி இங்க குரு பூஜை நடத்திட்டு இருக்காங்க, அந்த மாதிரி நீ திண்டிவனத்துல ஒரு குரு பூஜை நடத்திக்கிட்டு நீ வாட்டுக்கு இருன்றீங்க.
ஆமா, இல்லைங்க, யதார்த்தங்க. அந்த பெண்கள் வந்து அவ்வளவு தூரம் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. ஒரு பெண் ஒருத்தங்களை இளைஞர் அணியினுடைய பொறுப்பாளராக போட்டு, அன்புமணி மகளை சொல்றேன், அவங்களுக்கு அந்த போஸ்டிங்கை கொடுத்தாங்கன்னா அவங்க அந்த கட்சியை வலுப்படுத்துவதற்கு முயற்சி எடுத்து பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள், முழக்கங்கள்னு அவங்க எழுப்பி அந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போறாங்கன்னா அந்த கட்சியை அதை வரவேற்கத்தானே செய்யணும். அது சரியான முடிவு தானே. மாறா மேடையில அறிவிப்பு கொடுக்கும் போது எங்கப்பா இருக்க அப்படின்னு சொல்லி புதிய பொறுப்பாளரை தேட வேண்டியது இருக்கு. அவர் கட்சி மீட்டிங்க்கு வரவே இல்லாத ஒரு நபர், இவர் எப்படி பார்லிமெண்ட்டுக்கே போகாத ஒரு நபரோ அதே போல கட்சியின் செயற்குழுவுக்கே வராத ஒரு நபருக்கு போய் நீங்க பொறுப்பு கொடுப்பீங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய தேவை என்ன வருது?
வாவான்னு கூப்பிடுறது மாவிளக்கு வைக்கதானே, நான் எதுக்கு வரணும்?
அப்படி இந்த 2 கலவரங்களும் நடந்து முடிந்திருக்கிறது.
சிவில் வாராக மாறி இருக்கிறது.
உண்மையிலேயே அந்த கட்சி வந்து பரிதாபமான நிலைமையில் தான் இருக்கிறது. போன முறை 5% வாக்குன்னு அவங்க கிளைம் பண்ற, ஏற்கனவே 2016 சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவில் அவர்களுக்கு கிடைத்த அந்த உபவாச கூட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் தான் அவங்களுடைய ப்ரூவன் ஓட்டு. அதற்கு பிறகு அவர்கள் மாறி மாறி பல்வேறு இடங்கள்ல கூட்டணி வச்சாங்க.
இல்ல, எனக்கு ஒரு டவுட்டு. இப்ப அந்த கேம்பெயினை டிசைன் பண்ணது யாரு?
அது வந்து ஜான் ஆரோக்கியசாமி தாவேக்கால இருக்காரு, டம்மிங்கிறேன்.
அவர் இப்ப எங்க இருக்கிறாரு? அவங்கள நீங்க என்னன்றீங்க? மல்லாக்க படுக்க போட்டு அந்த கட்சியை மண்ணை மூடிட்டு போயிருவாங்க நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா,
இப்ப அந்த கேம்பெயினை எப்படி நீங்க வெற்றிகரமான கேம்பெயின் சொல்ல முடியும்?
ஏன்னா 5% வந்துச்சு அந்த கட்சிக்கு கடைசியா பேர்.
I know, I know, I know.
ஆமா ஆமா, வேணும்ல. ஏங்க, பாமக இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்திற்கு ஒத்துழைத்தது இனிஷியல் பீரியட்ல, அதெல்லாம் மறுக்கல. ஆனா இந்த கட்சி இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆபத்தான சக்தியாக வளர்ந்திருக்கிறது. அப்ப அந்த கட்சி இந்த தமிழ்நாட்டு அரசியலில் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய வேற அரசியல் எவ்வளவு மோசமாக இருக்கிறது. தவெக மாதிரியான கட்சிகள் அந்த இடத்தை ரீப்ளேஸ் பண்ண வரும்போது சீனியர் வந்து வழிவிட்டுட்டு போங்க, ஜூனியர் வர்றாருல, அவர் தான் பேர பேசுறதுக்கு ரெடியா வராரு. உங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்த ஜான் வந்து அந்த பக்கம் வந்துட்டாரு, நீங்க கொஞ்சம் ஓரம் போய்கிட்டீங்கன்னா அடுத்த தடவை பேர பேசுறதுக்கு அவர் வர போறாரு.
ஏய் ஜான்.
நம்மளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அப்போ ஒட்டு மொத்தமா கட்சியில இவர்கள் இப்போ எல்லாருமே சொல்றது என்னன்னா, இந்த பாமக இரண்டாக உடைய போகிறது அப்படின்னு சொல்றாங்க. நாம டிக்ளேர் பண்றோம் கட்சி மூன்றாக உடைய போகிறது.
ஏன்னா Ramadossக்கு அந்த பக்கம் ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு. அவர் வந்து அன்புமணி பேசி மைக் இப்படி போட்டோன்னே வெடுக்குன்னு தூக்கிட்டு போவாரு. ஏன்?
அதற்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கிறது.
அதற்கு பின்னால் பிரகாசமான சூரிய கதிர்கள் இருக்கின்றன.
யோசிச்சு பாருங்க, இவர் ஒரு பக்கம் இருக்கிறாரு, இருக்கிறதே அங்க வந்து சொச்சக்கோள் ஓட்டம் 5-3 தான் இருக்கு. அதுலயுமே வந்து Ramadoss ஐயா வந்து சூப்பர் சீனியர், அவர் வந்து அதிமுகவுக்கு போகணுங்கிறாரு, சீனியர் வந்து இதுக்கு போகணும், பிஜேபிக்கு போகணுங்கிறாரு ஆமணி.
ஆமணி,
இப்போ இந்த பக்கம் இருக்கிற மணி அவர் வந்து திமுக கூட்டணிக்குள்ள போகணும்னு விரும்புறாரு.
gk mani,
இப்ப 3 பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சாங்கன்னு வைங்க.
அவர் திமுக கூட்டணி பக்கம் போகணும்னு விரும்பல. திமுக எந்த கூட்டணி பக்கம் பாமக போக கூடாதுன்னு விரும்புதோ அந்த பக்கம் அவர் விரும்புவாரு.
அவர் ஒரு பக்கம் இழுக்கிறாரு. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இப்ப இவர் வந்து பனையூர் ஆபீஸ்ல தனியா வந்து என்னை மீட் பண்ணுங்கன்னு சொன்ன மாதிரி தைலாபுரத்துல வந்து என்னை மீட் பண்ணுங்கன்னு Ramadoss அறிவிப்பு கொடுப்பாரு. மணி அவர்கள் என்கிட்ட ரெண்டு இதுலயும் வேணாம், சைலண்டா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் என் பக்கம் வாங்கன்னு கூப்பிடுவாரு. அப்ப இது மூணா பிரியும். இந்த மூணும் பிரிஞ்சு இவர் வந்து அதிமுகவோட போறேன் அப்படின்னு அறிவிச்சாருன்னு வைங்க. ஏற்கனவே அவர் சொல்லிட்டாரு, இந்த பொதுக்குழு கூட்டத்துல, செயற்குழு கூட்டத்துல வெளியேறிட்டேன்னு சொல்லிட்டாரு, பாஜக கூட்டணியில் இல்லை.
கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டேன்ட்டாரு.
அப்ப தைலாபுரத்தில் சூப்பர் சீனியர் எடுக்கக்கூடிய முடிவு என்பது அதிமுகவுடன் கூட்டணி தான். அந்த லைனுக்குள்ளதான் அவர் இருக்கிறார். இவர் வந்து பாஜக கூட்டணி தான் இருக்கிறாரு. இந்த பக்கம் போனா ஏற்கனவே 10.5, இந்த ஏற்கனவே எடப்பாடி அவர்களோடு அதிமுகவோடு இருக்கக்கூடிய ஒரு சில டீல்களின் அடிப்படையில அவங்களுக்கு ஒரு 10 சீட்டு கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அன்புமணி அவர்கள் பிரிஞ்சு போனாரு அப்படின்னா பிஜேபியில 234 சீட்டுமே கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்கேயுமே போட்டி போடுறதுக்கு ஆள் கிடையாது, டெபாசிட்லாம் பண்ணணும். இப்போ அன்புமணி வந்தாருன்னா கொடுக்கலாம். ஆனா போட்டி போட்டு நிப்பாட்டுறதுக்கு வேட்பாளர்கள் அன்புமணிட்டையும் கிடையாது. சரத்குமார் போல இவரும் திருப்பி கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு கேலி கூத்துகள் அந்த பக்கம் நடக்கலாம். ஆண்மணி அவர் நம்ம எங்க போறோம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியாம தேர்தல் புறக்கணிப்பு வைகோ மாதிரி எலெக்ஷன்ல நிக்க மணி
யாரு? ஆமணியா? ஆமணியா ஜி கே மணியா?
gk mani நம்ம எதுக்கு அந்த புறக்கணிப்பு நம்ம பண்ணிடலாம்?
GK மணியா? அவர் ஒருத்தர் தாங்க 3 தடவை சட்டமன்றத்துக்கு ஜெயிச்சு போயிருக்கிறாரு.
அவருக்கு தானே தெரியும் இப்படி ரெண்டா போச்சுன்னா எதுவுமே நடக்காதுன்னு. அப்ப ரியாலிட்டி தெரிஞ்சவர் வேல்முருகனே எங்க போய் சேர்றதுன்னு தெரியாம இருக்கிறாரு.
வேல்முருகனோட போய் சேர்ந்துருவாரு.
அவரே இப்ப வரைக்கும் நாம் தமிழர் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அதிமுக ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு அன்பில் மகேஷ் அவர்கள் இருந்த மேடையில ஏறி
இப்ப இப்படி யோசிச்சு பாருங்க, இப்ப வேல்முருகனுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு, ராமதாசும் அதிருப்தியா இருக்காரு. இவங்க ஒன்னா சேர்ந்துட்டா புதிய சின்னையாவாக அவர் வந்துட்டா? இல்ல, நான் வந்து இது குறைச்சு மதிப்பிடல, அப்படி ஒரு வேளை ஒரு பாசிபிலிட்டி அந்த பிளாக் சாத்தியமாகலாமா?
வேல்முருகன் ஐயா பேசுவாரு, வெளிப்படையா சொல்லுவாரு, இந்த மாதிரி அவர்களுக்கு வந்து ஐயா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தணும் அப்படின்னு பேசுறாரா அல்லது அன்புமணி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தணும்னு பேசுறாரான்னு தெரியல. ஏன்னா அன்புமணி அரசியலுக்கு அழைச்சிட்டு வந்ததே தோழர் வேல்முருகன் தான்.
ஆனா எண்ட் ஆஃப் the டே தைலாபுர தோட்டத்துல என்ன நடக்கும்ன்றது வேல்முருகனுக்கும் தெரியும், பலருக்கும் தெரியும். தோட்டத்துல உட்கார்ந்து டின்னர் சாப்பிடும் போது, ஏய் அந்த நல்லி எலும்பு போடுறான்.
நாளைக்கே காலையில இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
அப்போ ஒட்டுமொத்த அரசியல் களத்திலையும் இது எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, முரசொலியில் எழுதுனது மாதிரி இருந்துட்டு போ,
தேவையில்லை.
தேவையில்லை, கிளம்பு. இந்த லெவல்ல தான் அரசியல் கட்சிகளும் பாமகவை டீல் பண்றாங்க. ஆனா Ramadoss அவர்கள் உருவாக்கிய நிறுவிய அந்த கட்சி Ramadoss அவர்கள் கண் முன்னாலேயே இப்படி மாறி இருப்பது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இப்படி நடந்திருக்கணும் தான். ஏன்னா கடைசியா நீங்க பண்ண சேட்டையெல்லாம் அப்படிதான். உங்ககிட்ட வரணுமா நானு, எனக்கு வெக்கமா இருக்கு, அவமானமா இருக்கு.
ஆமா,
எவ்வளவு பேசுனீங்க, கும்பிட்டு காண்டு இருக்கிற நீ என்னை ஆள்றதா, எவ்வளவு சாதியவாதத்தை பேசுறீங்க. உங்ககிட்ட நான் வரணுமாங்கிறதுல எவ்வளவு பெரிய சாதிய வன்மம் இருக்கு. நாமெல்லாம் புஜங்களை தூக்கி இதெல்லாம் எவ்வளவு பெரிய சாதிய வன்முறை. இளவரசன் திவ்யா மரணத்தின் போது நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட் எவ்வளவு குரூரமாக இருந்தது. காடுவெட்டி குரு என்கிற நபர் மூலமாக இந்த சமூகத்தில் நீங்கள் ஏற்படுத்திய தாக்கங்கள் என்னென்ன,
காடுவெட்டி குரு, பாமக வழக்கறிஞர் பாலு, ஐயோ
பாலு, எல்லாரும் பேசிய விஷயங்கள் எல்லாம் இன்னும் கண்கூடா இருக்கே. அவ்வளவு வேலைகளையும் செய்துவிட்டு இந்த கட்சி வளரணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்க பாருங்க. இந்த இவ்வளவு நாட்கள் இந்த கட்சி லைஃப் நடந்திருக்கு அப்படிங்கிறதே வந்து அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதுவும் கூட்டணி பேரம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இந்த கட்சி வலுப்பெற்றுக் கொண்டே இருந்தது. மாறாக இப்போது நடந்திருக்கக்கூடிய அப்பா மகன் சண்டை அப்படிங்கிறது வந்து அதற்கு ஒரு பெரிய எண்டு கார்டை போட்டிருக்கு. இனி வந்து வெளிப்படையாக தெரிந்ததற்கு பிறகு தொண்டர்கள் மத்தியில் உற்சாகமாக வேலை நடக்குமா அப்படின்னு கேட்டா நடக்காது.
ஆமா, முந்தியாவது திமுகவோட பேரம் பேசுற மாதிரி பாவலா காட்டி அதிமுக சீட்டு கூட வாங்கலாம்.
அதுக்குள்ளேயும் சீனியர் வெர்சஸ் ஜூனியர் நடக்கும். ஆமா
இப்ப திமுக கேட்ட சற்ற சாத்திரா அப்படின்னு இழுத்து விட்டாங்க முரசொலியை போட்டு.
ஆமா, ஏங்க வெளிப்படையா மேடையில் உட்காந்துட்டு என்ன இருந்தாலும் நான் வந்து அன்புமணி ஆதரிக்கிறேன்னு நினைச்சு நண்பர்கள் யாரும் வருத்தப்பட வேணாம். ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரு, நீங்க நிறுவனர் தான், மறுக்கல. நீ வா போ அப்படின்ற பேச்சு வந்து தேவையில்லாத பேச்சு. மேடையில் உட்காந்துக்கிட்டு நீ போ, இஷ்டம்னா இரு.
சரி, இவர் முகுந்தன் அவனே இவனேன்னு பேசுனது
அவன் ஒரு சின்ன பையன் அப்படின்ற இடத்துல இருந்து அவர் பேசுறாரு. பொறுப்பு போடப்படாத ஒருத்தர், நீங்களா அறிவிச்சிட்டீங்க பொறுப்புன்னு. அது வரைக்கும் அந்த குட்டி பையன் யாரோ ஒரு பையன் அப்படிங்கிறது தானே அவருக்கு இருக்கிறது. அக்கா பையன் தானே அவருக்கு. அந்த டோன்ல அவர் வந்து பொறுப்பு போடப்படல, அக்கா பையனாவே இருந்து பொறுப்பு போடப்பட்டிருந்து அவர் பேசினாருன்னா தப்புன்னு சொல்லலாம்.
இன்னைக்கு ஏதோ இன்னைக்கு எப்படி அக்கா பையனுக்கு தன்னுடைய மூத்த மகள் மகனுக்கு Posting போட்டாரோ அதே மாதிரி இவருக்கு Posting போட்டாதான் இப்ப வேணாம்.
இல்ல இல்ல, ஆனா இதெல்லாம் நினைக்கும் போதுதான் கலைஞரை கையெடுத்து கும்பிட்டு போல இருக்கு.
ஆமா, இத்தனைக்கு அவர் ரொம்ப சரியாவே செயல்பட்டாரு. ஆனாலும் கடைசி வரைக்கும் தன்னுடைய அதிகாரத்தை விட்டு கொடுக்கல அவரு.
ஒரே ஒரு பையன் Ramadoss அவர்களுக்கு, அவரை வச்சுக்கிட்டே இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குன்னா கலைஞருக்கு எத்தனை பசங்க, அத்தனை பேரையும் டீல் பண்றதுக்கு அந்த கட்சியினுடைய கடைசி வரைக்கும் அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் என்ன, வயசாயிருச்சுல Posting வேற யார்ட்டா கொடுத்துட்டு போக வேண்டியதானே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. தெரியுதா எதுக்கு அந்த கட்சியில இவ்வளவு தூரம் தன்னுடைய ஆயுள் நாள் முழுக்க தன்னுடைய கட்சியினுடைய பொறுப்பை கையில வச்சிருந்தாருன்னு. தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத விமர்சனங்கள், அது எல்லாத்தையும் ஹோல்டை கொடுத்துட்டோம்னா அது வேற மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை நிப்பாட்டி வச்சிருந்திருக்கிறாப்புல. அது கண்கூடா தெரியுது. இப்ப அரசியல் என்பது வாரிசுகளை நம்பி அப்படிங்கிற இடத்தையும் தாண்டி வாரிசுகளுக்கிட்ட பொறுப்பு கொடுத்தாலும் அவர்கள் அந்த கட்சியை எப்படி நடத்தி கொண்டு போகிறார்கள் அப்படிங்கிறதான் இங்க பேசு பொருளாக மாறும். Ramadoss அவர்கள் அன்புமணியிடம் இந்த பொறுப்பை கொடுத்தது அப்படிங்கிறதுல மாற்று கருத்துலாம் தேவையில்லை. அவர் அந்த கட்சிக்காக உழைக்கிறதுக்காக வர்றேன்னு விரும்பி இருக்கிறாரு, பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க, மறுக்கல. ஆனா அன்புமணி அவர்கள் கையில் போனதற்கு பிறகு அந்த கட்சி என்னவாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் பிரதான பிரச்சனையாக மாறியது. அந்த கட்சி Ramadoss அவர்கள் நினைத்த இடத்தை அடைந்ததான்னு கேட்டால் கிடையாது. மாறா Ramadoss அவர்கள் வெளிப்படையாக வேதனையோடு கடிதம் எழுதுற அளவுக்கு மாறியது. நம்ம கட்சியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் போய் வலதுசாரி கும்பல்களோடு சேர்றாங்க, இவரே வலதுசாரியாக தான் இருக்கிறாரு, அது வேற. பட் ஆனால் கட்சியை காலி பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கிறது வந்து அவருக்கு ஒரு பெரிய நெருடல். இந்த மாதிரியான குற்ற உணர்ச்சியோ குறைகளோ வருத்தங்களோ அன்புமணிக்கு இல்லை அப்படிங்கிறது அந்த கட்சியினுடைய யதார்த்தமான உண்மை.
அதுக்கு காரணம் Ramadoss அவர்களுடைய அரசியல் வளர்ப்பு.
இப்ப
எங்கனாலும் கூட்டணி வைக்கலாம்டா. திமுக என்ன அதிமுக என்ன? நான் தான் சொன்னேன், திராவிட கட்சிகளோட கார் உள்ளவரை கார் மேகம் உள்ளவரை என்ன இருந்தா என்ன கூட்டணி வைக்கிறது ஆயிடுச்சுன்னா எங்கனாலும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய அரசியல் வளர்ப்பு அப்படி இருந்தது. இவரு நான் பாஜகவோடையும் வைப்பேன் அப்படின்றாரு.
சமகால ஒரு யதார்த்தமும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியுமாவது நம்மளுக்கு இருக்கணும்ல. அப்படியும் அன்புமணிக்கு இல்லை. அவர் அப்பாட்ட இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டாலும் கூட எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதையாச்சும் கத்திருந்துருக்கணும். அப்பதான் அரசியல்ல ஜெயிக்க முடியும். இப்ப அன்புமணி அவர்கள் இன்னும் 10 வருஷம் கழிச்சு எங்க இருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சரத்குமார் எங்க இருக்கிறாரு? அப்படி இருப்பாரு.
ஆனா அதே நேரத்துல அன்புமணி இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இப்ப தமிழ்நாடு முழுக்க அங்கங்க ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்க வன்னியர் இடஒதுக்கீடு கேட்டு. ராமதாஸ பக்கத்துல உட்கார வச்சுட்டு கூப்பிடும் வரைக்கும் தான் இந்த கூட்டமும் வரும். Ramadoss இல்ல அப்படின்னா நீங்க அழைக்கிற இந்த ஆர்ப்பாட்ட அழைப்பு உங்க தைலாபுர தோட்டத்தோட நின்றோம் அல்லது ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமா சுருங்கிரும். அதனால ராமதாசனுடைய மதிப்பை அவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
கட்சி தொண்டர்கள் வந்து இப்போதைக்கு வரக்கூடிய தொண்டர்களுக்கு அன்புமணி தான் பெரிய நபர் அப்படிங்கிறது, தலைவரா இருக்கிறது தெரிஞ்சாலும் கூட அரசியல் களத்தில் Ramadoss அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொறுப்பும் அந்த மதிப்பும் அன்புமணி அவர்களுக்கு இல்லை. கிரவுண்ட் ரியாலிட்டி ஆமா, அப்படிதான் இருக்கும் கட்சி.
Ramadoss இல்லைன்னா இவர் இன்னொரு விஜயபிரபாகரன் தானே.
அது தொண்டர்களும் புரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கிறேன்.
ஆமா, நம்ம ஆலி சார் வந்து இந்தியா டுடே ஒர்க் பண்ண போது தேமுதிகவுக்கு ஒரு தலைப்பு வச்சாரு, தேய்ந்து முடங்கி திகைத்து நிற்கும் கழகம் அப்படின்னு.
என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்ப இவங்க பாய் விரித்து மல்லாக்க பார்த்த கழகமாக மாறிவிட்டது பாமக என்பது. எவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்த அரசியல் ரீதியான அறத்தின் பால் நின்று எடுக்க வேண்டிய முடிவுகளை தப்பு தப்பாக எடுத்து வேண்டுமென்றே அந்த அறத்தை கொலை செய்வதற்காக நீங்கள் அரங்கேற்றிய அரசியல் நாடகங்கள் இன்றைக்கு உங்களுக்கு எதிரான கத்தியாகவே மாறி இருக்கிறது திரு Ramadoss அவர்களே.
நாடகம் இப்ப இவருக்கு வருதா?
யாரு?
இவருதான் எல்லாரையும் நாடகம் நாடகம் பாரு, இப்ப இவருக்கே நாடகம் வந்துருச்சு.
ஆமா, இவர் சொன்னார்ல இடையில எனக்கு ஞான ஒளி இல்லைன்னு. உண்மை, நீங்க அதை சட்டையரெல்லாம் சொல்லாதீங்க, அது உண்மை,
எனக்கு ஞான வழி இல்லையே
அது ஃபேக்ட், யூனிவர்சல் ட்ரூத். அதை எப்படி நீங்க மறுக்க முடியும்? அந்த ஒளி
தெரிஞ்சிருச்சு, நீங்க மேடையில தெரிஞ்சிருச்சு, அந்த ஞான வழி என்னன்னு தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு, சின்னவருக்கும் தெரிஞ்சிருச்சு.
நாளைக்கு நாளை கழிச்சுகள்ல பனையூர்ல என்ன மாதிரியான காட்சிகள்
எனக்கு ஒரே ஒரு இது ஹைலைட்டு, ரெண்டு பேருக்கும் கை தட்டுறாங்க.
இல்ல, Ramadoss அவர்களுக்கு கை தட்டலாமே அப்படின்னு கேட்டதுக்கு பிறகுதான் தட்டினாங்க.
தட்டுறாங்க.
விட்டு கொடுக்க மாட்டேன்டா, அன்பு பண்ணிட்டா
அப்ப அன்புமணிக்கு ஒரு பச்சாதாப உணர்வு இருக்கு ஐயா அப்பா மேல, அன்புமணி ஆதரவாளர்களுக்கு.
இருக்கு. ரைட்டு ஐயா பரவாயில்ல அப்படின்னு அந்த மதிப்பு இருக்கு.
எத்தனை நாளோ தோட்டத்துல இன்னைக்கு என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை நாளைக்கு பார்ப்போம். நன்றி.
நன்றி.